ஊஞ்சலாடினாள் வாசவி ஊஞ்சலாடினாள் ஊஞ்சலாடினாள் வாசவி ஊஞ்சலாடினாள் ஒய்யார கொண்டையிட்டு ஊஞ்சலாடினாள் ஒய்யார கொண்டையிட்டு ஊஞ்சலாடினாள் ஊஞ்சலாடினாள் வாசவி ஊஞ்சலாடினாள் நவராத்திரி பூஜையிலே மகிழ்ந்து ஆடினாள் நவராத்திரி பூஜையிலே மகிழ்ந்து ஆடினாள் நானிலமும் கொண்டாடிட ஊஞ்சலாடினாள் நானிலமும் கொண்டாடிட ஊஞ்சலாடினாள் ஊஞ்சலாடினாள் வாசவி ஊஞ்சலாடினாள் நாவினிலே வந்தருள்வாய் வாசவி தேவி நாவினிலே வந்தருள்வாய் வாசவி தேவி வாசவி தேவி வையகம் போற்றிடும் தேவி வாசவி தேவி வையகம் போற்றிடும் தேவி ஊஞ்சலாடினாள் வாசவி ஊஞ்சலாடினாள் குறைகளெல்லாம் தீர்த்து வைப்பாள் குசுமபுத்திரி குறைகளெல்லாம் தீர்த்து வைப்பாள் குசுமபுத்திரி குறையில்லாத வாழ்வு தரும் கன்னிகா தேவி குறையில்லாத வாழ்வு தரும் கன்னிகா தேவி ஊஞ்சலாடினாள் வாசவி ஊஞ்சலாடினாள் புவனம் காக்க வந்துதித்த புவனமோகினி புவனம் காக்க வந்துதித்த புவனமோகினி புவனமோகினி இன்று ஊஞ்சலாடினாள் புவனமோகினி இன்று ஊஞ்சலாடினாள் ஊஞ்சலாடினாள் வாசவி ஊஞ்சலாடினாள் வேதமறையோர்கள் போற்றும் வேதமங்கை நீ வேதமறையோர்கள் போற்றும் வேதமங்கை நீ வேதமங்கை நீ வந்து ஊஞ்சலாடு நீ வேதமங்கை நீ வந்து ஊஞ்சலாடு நீ வ ஊஞ்சலாடினாள் வாசவி ஊஞ்சலாடினாள் அகிலமெல்லாம் போற்றுகின்ற கன்னிகா தேவி அகிலமெல்லாம் போற்றுகின்ற கன்னிகா தேவி கன்னிகா தேவி இங்கு ஊஞ்சலாடினாள் கன்னிகா தேவி இங்கு ஊஞ்சலாடினாள் ஊஞ்சலாடினாள் வாசவி ஊஞ்சலாடினாள் காத்திருந்தோம் தாழ் பணிந்தோம் மங்களதேவி காத்திருந்தோம் தாழ் பணிந்தோம் மங்களதேவி மங்களதேவி வாசவி ஊஞ்சலாடு நீ மங்களதேவி வாசவி ஊஞ்சலாடு நீ ஊஞ்சலாடினாள் வாசவி ஊஞ்சலாடினாள் கஜங்களுடன் மயில்களுமே சேர்ந்து ஆட்டிட கஜங்களுடன் மயில்களுமே சேர்ந்து ஆட்டிட நவரத்ன ஹாரம் ஜொலிக்க ஊஞ்சலாடினாள் நவரத்ன ஹாரம் ஜொலிக்க ஊஞ்சலாடினாள் ஊஞ்சலாடினாள் வாசவி ஊஞ்சலாடினாள் ஊஞ்சலாடினாள் வாசவி ஊஞ்சலாடினாள் ஒய்யார கொண்டையிட்டு ஊஞ்சலாடினாள் ஒய்யார கொண்டையிட்டு ஊஞ்சலாடினாள் ஊஞ்சலாடினாள் வாசவி ஊஞ்சலாடினாள்.